வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. எல்லாருமே ஒரு ஏழு எட்டு வருஷங்க அப்புறம் இதே மாதிரி ஒரு ஜனவரியில் நம்ம தமிழ்நாட்டில் என்ன மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்தது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஒரு இன்சிடெண்ட், அந்த ஒரு மொமெண்ட்டை வந்து யாராலையுமே மறக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட தமிழ் கலாச்சாரம், நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை வந்து நடத்தக்கூடாது, வாடிவாசல்ல வந்து காளைகள் சீறி பாயக்கூடாது அப்படின்னு ஒரு பேனை போட்டக்கப்புறம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களுமே அவங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு பயங்கரமான ப்ரொட்டஸ்ட் நடந்தது. தமிழருக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாருமே ஒன்றா நிற்போம் அப்படின்னு உலகத்துக்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எல்லாருமே ப்ரூவ் பண்ணியிருந்தோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேர்ல்டு ஒரு மொமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ண நம்ம தமிழர்களுக்கு இப்போ அதே மாதிரி இந்த ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் Madurai யில் வந்து பத்தாயிரம் மக்கள், அவங்க சாதாரண மக்கள் கிடையாது, விவசாய மக்கள், அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் நாற்பத்தஞ்சு கிராமங்கள்ல இருந்து ஒன்றா சேர்ந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நடந்து போகிறாங்க. ப நடந்து போகிறது மட்டும் இல்லாமல் காரு, வேனு, லாரி அப்படின்னு கூட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேஸில் வந்து அவங்க நடந்து போகிறாங்க. எதுக்காக இவங்கெல்லாம் நடந்து ஒன்றா போகிறாங்க அப்படின்னா, அவங்களோட நாற்பத்தஞ்சு கிராமங்கள் எல்லாத்தையுமே அழிச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா tungsten சுரங்கத்தை வந்து பண்ண போகிறோம், அங்கே வந்து நாங்கள் சுரங்கம் தோண்ட போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களோட நிலங்களை அழிச்சு அந்த tungsten சுரங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரக்கூடாது, அதை நீங்கள் இப்பயே கைவிடணும் அப்படின்னு இந்த பத்தாயிரம் மக்களும் வந்து ஒன்று கூடி ஒரு விஷயத்துக்காக போராடுறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுது, எந்த அளவுக்கு நியூஸ் சேனல்ஸ்லாம் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்க அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து விவசாயிகள் அவங்க வந்து நார்மலாக வந்து ஒரு மனுஷங்க கிடையாது. நம்ம டெய்லி வந்து எவ்வளவோ ஃபுட் ரீல்ஸ் பார்க்குறோம், சோறு சோறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவோ பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சாப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம கைக்கு வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு முக்கியமான காரணமே விவசாயிகள் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க எல்லாருமே ஒன்று கூடுறாங்க. அவங்க பின்னாடி நம்மலாம் எப்படி நிற்க போகிறோம், அதை நான் ஜல்லிக்கட்டு மாதிரியே ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லலை. அட்லீஸ்ட் இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றப்ப அதை வந்து நம்ம அட்லீ முன்னாடி கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரியவாது படுத்தணும் அப்படின்றது தான் என்னோட விஷயமா இருக்குது. சரி, எதுக்காக வந்து அந்த tungsten சுரங்கத்தை அவங்க கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து என்ன காரணங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட Madurai யில் இருக்கக்கூடிய மேலூர் மக்கள் தான் வந்து இந்த மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு கிராமங்களை வந்து ஒட்டுமொத்தமாக அழிச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது பல்லாயிரம் வருஷ கணக்காக பூர்வக்குடி மக்கள்ல இருந்து தமிழர்களோட மரபாக இருந்து பல விஷயங்கள் நடந்த அந்த கிராமங்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்களோட வம்சாவளிகள். ஸோ அப்படி இருக்க மக்களை மொத்தமாக வேற ஒரு இடத்துக்கு வந்து மாற்ற போகிறோம், அந்த இடத்துல பூமியை தோண்டி நாங்கள் வந்து அந்த விவசாய நிலங்கள் எல்லாத்தையுமே அழிச்சு ஒரு tungsten சொரங்கத்தை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ண நிலம், நாங்கள் காலங்காலமாக எங்களோட குடிமக்கள் வாழ்ந்த இடம், இப்போ நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்க இடம் அப்படின்னு எங்களோட வாழ்வாதாரம் மொத்தமே அழிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு சுரங்கத்தை தோண்ட போகிறீங்க, இது எப்படி வந்து உங்களால் பண்ண முடியும், நீங்கள் அதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. சரி, எங்களோட வாழ்வாதாரம் மட்டும்தான் போகுமா, எங்களோட வாழ்க்கை மட்டும்தான் அங்கே வந்து இருக்கா அப்படின்னா, அந்த சுத்துவட்ட கிராமத்துல வந்து எக்கச்சக்கமான உயிரினங்கள் இருக்கு. சின்ன சின்ன பறவைகள்ல இருந்து எக்கச்சக்கமான உயிரினங்கள், அதுவும் ரொம்ப ரேரஸ்ட் ஸ்பீஷியஸ்லாம் வந்து அங்க இருக்கு. உயிரினங்கள் மட்டும்தானா, நம்ம தமிழோட மரபு, கலாச்சாரம், நம்மளோட ஹெரிட்டேஜ் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், செப்பேடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அங்க நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க அடிமட்டமா அழிச்சு அங்க வந்து ஒரு சுரங்கத்தை தோண்ட போறீங்க அப்படின்னா நாங்க அதுக்கு எப்படி ஒத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. அங்க கிட்ட அந்த நாற்பத்தஞ்சு கிராமங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம தமிழோட கலாச்சாரம், நம்மளோட மரபுகள், ஹெரிட்டேஜ் அப்படின்னு ஆஹ் ஏழு தொடர்மலைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேச்சுரல் ஃபவுண்டைன்ஸ், அதாவது நேச்சுரலா வந்து நம்ம இப்ப தண்ணி இல்லை அப்படின்னு எவ்வளோ போராடிட்டு இருக்கோம். ஆனா அந்த நாற்பத்தஞ்சு கிராமங்களை சுத்தி நிறைய மலைகள்ல வந்து இயற்கையாவே வந்து ஊற்றுகள் வந்து இருக்கு. அங்க வந்து அவ்வளோ ரம்மியமா இருக்கக்கூடிய கிராமங்களை தான் மொத்தமா அழிச்சு ஒரு சுரங்கத்தை தோண்ட போறாங்க. சரி, அந்த tungsten அப்படின்ற மெட்டல் என்ன, அதுக்காக ஏன் இவங்க சுரங்கம் தோண்டணும், இவ்வளோ கிராமங்களை எதுக்கு அதுக்காக அழிக்கணும், அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து உங்க எல்லாருக்குமே இருக்கலாம். ஆக்சுவலி அந்த tungsten அப்படின்ற மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டல். அதோ அதோட வேர்ட் tungsten அப்படின்ற வேர்ட் வந்து ஸ்வீடிஷ் வேர்டான tungsten அப்படின்ற வேர்ட்ல இருந்து தான் டிரைவ் ஆகி வந்திருக்கு. அதுக்கு மீனிங் வந்து ஸ்ட்ராங் ஸ்டோன், ஹெவி ஸ்டோன் அப்படின்றது தான் மீனிங். வேர்ல்டோட ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டலாக இருக்கக்கூடிய tungsten வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான மெட்டலும் கூட. உலகத்திலேயே சைனா, ரஷ்யா, அதுக்கப்புறம் வந்து சில நாடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டலாக தான் இந்த tungsten அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவுக்கு வந்து tungsten வேணும் அப்படின்னாலுமே நம்ம மற்ற கண்ட்ரீஸில், முக்கியமாக சீனால இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த விஷயம் கிடைக்கிது. சரி, அப்போ சீனால இந்த மாதிரி ஒரு tungsten சுரங்கங்கள்லாம் இருக்குமே, அங்கெல்லாம் எந்த பாதிப்புகளுமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த tungsten சுரங்கத்தினால அங்கே சுத்து வட்டாரம்ல இருக்கக்கூடிய அந்த இயற்கை அழிவுகள் அப்படின்றது அங்கேயுமே இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமே வந்து சில உடல்நல பாதிப்புகள் கூட ஏற்பட்டிருக்கு. கேன்சர் வரைக்கும் கூட வந்து சில பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய tungsten வந்து எதுக்காக பயன்படுத்துறாங்க, அதை நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, tungsten வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பல்பு அதுல ஃபிலமெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஃபிலமெண்ட்டே வந்து tungsten ஆல உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம மிலிட்ரியில வந்து மிசைல்ஸ்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த மிசைல்ஸுமே இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டலான tungsten ல தான் வந்து உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களுக்கு எக்ஸ்ரே டியூபு, ஹெ ஃபேக்ட்ரிஸில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டலை வந்து ஹெவி மெட்டல்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதை கட் பண்ணுறதுக்கு இந்த டங்ஸ்டனை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த டங்ஸ்டனோட ஹீட்டிங் பாயிண்ட், அதாவது மெல்டிங் பாயிண்ட் அப்படின்றது ரொம்பவே அதிகம். அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த மெட்டல் வந்து உருகிடாது. அதனால தான் இது வேர்ல்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டலாக வந்து இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய டங்ஸ்டனோட ஆவரேஜ் ஒரு கிலோ டங்ஸ்டனோட விலை என்னவா இருக்குது அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்லேருந்து two thousand five hundred dollars வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டங்ஸ்டனோட ரேட் வந்து இப்போதைக்கு இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய tungsten நம்ம இந்தியாவிலேயே வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றப்ப அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து மற்ற நாடுகளில் இருந்து டங்ஸ்டனை வாங்க வேண்டிய நிலைமை இருக்காது, நம்ம இங்கேயே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த கம்பெனி அவங்க வந்து இந்த சுரங்கம் வேணும்னு சொல்லக்கூடிய ஆள்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரீசன் சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க, இப்போ கூட உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த சுரங்கம் வரக்கூடாது அப்படின்னு சட்டப்பேரவையில் தீர்மானம்லாம் கொண்டு வரதுக்காக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவ்வளோ போராட்டங்களுக்கு அப்புறம் அந்த சுரங்கம் வந்து தோன்றாங்க இல்லையா, அந்த கம்பெனி யாருன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டெர்லைட் கம்பெனியோட பேரண்ட் கம்பெனியான வேதாந்தாவோட ஒரு குரூப் கம்பெனி தான் வந்து இந்த tungsten சுரங்கத்தை வந்து தோன்றதுக்காக ஆக்ஷனில் வந்து சில இது இது பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த tungsten சுரங்கத்தை தோண்ட போகிறாங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே, நீங்கள் வந்து உங்களோட கலாச்சாரம், உங்களோட ஹெரிட்டேஜ் அதெல்லாம் வந்து நாங்கள் எதையுமே அழிக்கலை, அந்த குறிப்பிட்ட அந்த ஹெரிட்டேஜ் பகுதிகளை வந்து நாங்கள் விட்டுடுறோம், ஆனால் மற்ற கிராமங்கள் மற்ற பகுதிகளை வந்து நாங்கள் சுரங்கம் தோண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க? ஏன் மற்றவங்கெல்லாம் மனுஷனா இல்லையா? அங்கே வாழ்கிற உயிரினங்கள்லாம் இல்லையா? ஏன் மனுஷங்களை மனுஷனா மதிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு ஹெரிட்டேஜ் அப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் ஓ அதெல்லாம் நாங்கள் விட்டுடுறோம், இதை மட்டும் நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா அப்படின்றது தான் அந்த மக்களோட கேள்வியாக இருக்குது. நீங்கள் அங்கே tungsten சுரங்கத்தை தோண்டவே கூடாது அப்படின்றது தான் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாய மக்களோட கோரிக்கையாக இருக்குது. விவசாயம் தான் எங்களோட வாழ்க்கை, அதையே நீங்கள் வந்து பறிச்சுக்கிட்டு அங்கே ஒரு வியாபாரத்துக்காகவும் ஒரு இதில் ஒரு சுயநலமும் இருக்குது அப்படின்ற ஒரு இதுக்காக நீங்கள் எப்படி இப்படி ஒரு விஷயத்த எங்களுக்கு வந்து பண்ண முடியும், கண்டிப்பாக இதை நடக்கக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, லாஸ்ட்டாக இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடங்களை விட்டுடுறோம், ஆனால் மற்ற இடங்களை நாங்கள் சுரங்கம் தோடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும்தான் அவங்க ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இந்த போராட்டம் வந்து அது விவசாய மக்களுக்கு அவங்களுக்கு வந்து அது பாதிப்பு இருக்குது அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தமிழருக்குமே வந்து அதில் ஒரு பொறுப்பு இருக்குது. அட்லீஸ்ட் ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட் நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அகெயின் அட்லீஸ்ட் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத மக்கள் வந்து நம்ம பேசணும், அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னாலே அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அங்கே போராடிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாய மக்களுக்குமே. அந்த விஷயத்த நம்ம பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றத வந்து எல்லாருக்குமே வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக. இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு மறக்காமல் இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.
நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.